அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் தகுதி வாய்ந்த பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் குடும்ப தலைவிகள் பயன்பெறும் வகையில் புதிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழகம் முழுவதும் உள்ள பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க முன் முயற்சியாக மகளிர் உரிமை திட்டம் உள்ளது. இந்த திட்டம் தொடர்பான முன்னேற்றங்களை தமிழ்நாடு அரசு பலருக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்று கூறப்பட்ட நிலையில் அதனை சரி செய்யும் விதமாக இத்திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. முன்பு மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட பெண்கள் இப்போது தங்கள் விண்ணப்பங்களை மீண்டும் சமர்ப்பிக்கும் வாய்ப்பை அரசு ஏற்படுத்தியுள்ளது. புதிய விண்ணப்பதாரர்கள் இ சேவை மையங்கள் மூலம் நேரடியாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இருப்பினும் முந்தைய நிராகரிப்புக்கு பிறகு மீண்டும் விண்ணப்பிக்கும் பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் வருகை தர வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அனைத்து விண்ணப்பங்களும் முழுமையாக பரிசோதிக்கப்படுவதையும் முன் சமர்ப்பிப்புகளில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் சரியான முறையில் தீர்க்கப்படுவதையும் இந்த சேவை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்தில் கூடுதல் சலுகை வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி குடும்ப தலைவி அல்லாதவர்களும் இனி உதவி தொகை பெற முடியும். ஒரு குடும்பத்தில் தந்தை, மகன் மற்றும் மகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களின் தாய் உயிரோடு இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் இருபத்தி ஓரு வயது நிரம்பிய திருமணமாகாத முதல் பெண்ணுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. மேலும் விவாகரத்து பெற்றவர்களுக்கும் தனி ரேஷன் கார்டு இருந்தால் உதவித்தொகை வழங்கப்படும். இருப்பினும் ஒரு வீட்டில் இரண்டு அல்லது மூன்று பெண்கள் இருந்தால் ஒரு ரேஷன் கார்டில் ஒரு பெண் மட்டுமே பயனடைய முடியும். ஒரு வீட்டில் இருந்து கொண்டு இரண்டு ரேஷன் கார்டுகள் வைத்திருந்தாலும் ஒருவருக்கு மட்டுமே உரிமை தொகை வழங்கப்படும். அரசாங்க ஓய்வூதியம் அல்லது பிற திட்டங்களில் இருந்து நிதி பெறுவோருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படாது. இந்த சூழலில் கலைஞர் மகளிர் உரிமை தொகையுடன் சேர்த்து மாதம் மூவாயிரம் ரூபாய் பெறும் வகையில் தமிழக அரசு புதிய திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. அதன்படி உங்கள் வீட்டில் கல்லூரி படிக்கும் மாணவர் மற்றும் மாணவி இருந்தால் அவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் மற்றும் புதுமை பெண் திட்டம் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் என இரண்டாயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுக்கிறது. தமிழ் வழி கல்வியில் அவர்கள் இருவரும் பள்ளி கல்வியை முடித்து உயர்கல்வி படிப்பவர்களாக இருத்தல் வேண்டும். இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால் ஒரு வீட்டில் இரண்டு மாணவிகள் அல்லது இரண்டு மாணவர்கள் என எத்தனை பேர் இருந்தாலும் இந்த திட்டத்தின் வழியாக ஒவ்வொருவரும் பயன்பெற முடியும். ஒரு குடும்பத்திற்கு ஒருவருக்கு மட்டுமே உதவித்தொகை கிடைக்கும் என்ற நிபந்தனையும் இந்த திட்டத்தில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.